கொடிமரத்தை ஏன் வந்து வழிபடுறோம், அதோட நன்மைகள் என்ன?
இந்த வான மண்டலத்தில் ஒவ்வொரு கோயில்லையும் கோபுரம் இருக்குது இல்லையா, அந்த கோபுரம் வழியாக, கோபுரத்தின் வழியாக, கோபுர கலசத்தின் வழியாக வான மண்டலத்தில் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நன்மையான கதிர்வீச்சுக்கள் அந்த விக்கிரகத்தால் ஈர்க்கப்பட்டு அந்த விக்கிரகத்துக்கு அருகில் போகும் பொழுது நமக்கு வார்க்கப்படுது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி விக்கிரகத்தில் ஈர்க்கப்படுகிற அந்த உண்மையான சக்தி வந்து.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிகழ்ச்சியில இணையிறது நான் சுகன்யா. நம்ம Rajayogam டிவில தினம் தினம் ஒரு ஆன்மீக தகவலை வந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை சொல்ல Rajayogam Dr. K. Ram sir நம்ம கூட இருக்காங்க. அவரை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு ஒரு ஆன்மீக தகவல்ல வந்துட்டு எனக்கு ஒரு கேள்வி சார். கொடிமரத்தை ஏன் வந்து வழிபடுறோம், அதோட நன்மைகள் என்ன சார்?
பொதுவாகவே கோயிலுக்கு போனோம் அப்படின்னா எந்த ஒரு கோயிலாக இருந்தாலும் மூலவரை வழிபாடு வச்சுக்கிறோம், அல்லது மூலவருக்கு சுற்றி இருக்கக்கூடிய வந்து, அதாவது ஒரு கோயில் இருக்கக்கூடிய ஆகம விதிப்படி இருக்கக்கூடிய மற்ற தெய்வங்களையும் நம்ம வழிபாடு வச்சுக்கிறோம். இந்த மாதிரி வழிபாடு வைக்கும் பொழுது அந்த கோயிலுடைய கொடி மரத்தை வந்து எதனால் வழிபாடு வச்சுக்கிறோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, மூலவர் முக்கியமாக கொடிமரம் முக்கியமாங்கிற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது. பொதுவாகவே அதாவது மூலவர் சம்மந்தப்பட்ட விஷயங்களை, விக்கிரக சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து வழிபாடு பண்ணுறதுல என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, அந்த மூலவர் சன்னதி இருக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வானத்தில் இருக்கக்கூடிய கதிர்வீச்சுக்கள், நன்மையான கதிர்வீச்சுக்களை உண்மையாக இழுத்து கொடுக்கக்கூடிய மாபெரும் அமைப்பு இந்த கருங்கல் என்று சொல்லக்கூடிய விக்கிரகத்துக்கு நிச்சயமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அது கல் கருங்கல்லாகவே இருந்தால் கூட அதற்கு பாலாபிஷேகம், தேனாபிஷேகம், பஞ்சாமிர்தாபிஷேகம் எதனால் பண்ணுறோம் அப்படின்னா அதற்கு மிகப்பெரிய அமைப்புகள் இருந்துகிட்டு இருக்குது. சாதாரணமாக நம்ம வந்து அலுமினியத்தில் சாப்பிட்றோம், அல்லது பித்தளையில் சாப்பிட்றோம், அல்லது வெள்ளித்தட்டில் சாப்பிட்றோம், அல்லது தங்கத்தட்டில் சாப்பிட்றோம். இதுவெல்லாம் ஒவ்வொரு விதமான நல்லது அப்படிங்கிற விஷயத்தை விஞ்ஞானம் சொல்லிக்கிட்டு இருந்தால் கூட இந்த கருங்கல்லில் வந்து பாலோ தேனோ பட்டு அந்த தேனை பாலை வெறுவயத்தில் சாப்பிடும் பொழுது உங்களுடைய வயிற்று உபாதைகள் எதுவாக இருந்தாலும் அதில் நிவர்த்தி கிடைக்குது அப்படிங்கிறத விட வாழ்நாளில் வயிற்று உபாதைகள் வாராமல் தற்காத்து கொள்ளக்கூடிய அமைப்பு மிகப்பெரிய சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது ஒன்று. ஆனால் இந்த காலத்தில் நிறைய கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில், சன்னிதான சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கருங்கல் அப்படிங்கிற அமைப்பில் விக்கிரகங்கள் சிலை செய்யாமல் மாவுக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் வருத்தப்பட வேண்டிய உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அதனால தான் அந்த காலத்து பழங்காலத்து கோயிலுக்கு போயிட்டு வாங்க, பழங்காலத்து கோயிலில் நமஸ்காரம் பண்ணுங்கிற விஷயத்தை பெரியவங்க சொல்லி வச்சிருக்கிறாங்க.
அந்த காலத்து கோயில் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக அங்கே இருக்கக்கூடிய மூலவர் சிலைகள் எதுவாக இருந்தாலும் அது கருங்கல்லால் செதுக்கப்பட்டது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அது மனித குலத்துக்கு மாபெரும் நன்மையாக இருந்துட்டு இருக்குது. அந்த கருங்கல் சம்பந்தப்பட்ட விக்கிரகத்தில் வந்து நம்ம பக்கத்தில் நின்று வழிபாடு பண்ணும் பொழுது கண்டிப்பாக அந்த கருங்கல் சம்பந்தப்பட்ட அந்த விக்கிரகத்திலிருந்து நம்மளுடைய ராசிக்கு, நம்மளுடைய பிறந்த தேதிக்கு, நம்மளுடைய பிறந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில யோகங்கள் உங்களுக்கு வந்து பிளவுபடாமல் கிடைக்கக்கூடிய அல்லது சேதாரம் இல்லாமல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுக்குது. மனசில் வந்து பொறுமை என்ற விஷயத்தையும் அருமையாக கொடுக்குது அப்படிங்கிறது ஆகம உண்மையாக இருந்துட்டு இருக்குது. எல்லோருமே கூட்டம் கூட்டமாக கோயிலுக்கு போய் மூலவர் சன்னதிக்கு பக்கத்தில் அந்த விக்கிரகத்தை பார்த்து வழிபாடு முன்ன பண்ண முடியாத சூழல் இருந்துன்னு வைங்களே, கண்டிப்பாக அந்த மாதிரி உள்ளவங்க அந்த மூலவருடைய சன்னதிக்கு இணையாக சக்தி வாய்ந்த கொடிமரத்தை வந்து வழிபாடு வச்சுக்கலாம். எதனால் கொடிமரத்துக்கு அவ்வளோ சக்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வான மண்டலத்தில் ஒவ்வொரு கோயில்லையும் கோபுரம் இருக்குது இல்லையா, அந்த கோபுரம் வழியாக, கோபுரத்தின் வழியாக, கோபுர கலசத்தின் வழியாக வான மண்டலத்தில் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நன்மையான கதிர்வீச்சுக்கள் அந்த விக்கிரகத்தால் ஈர்க்கப்பட்டு அந்த விக்கிரகத்துக்கு அருகில் போகும்பொழுது நமக்கு வார்க்கப்படுது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி விக்கிரகத்தில் ஈர்க்கப்படுகிற அந்த உண்மையான சக்தி வந்து கொடிமரத்தில் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது. எந்த ஒரு கோயிலாக இருந்தாலும் அந்த கோயில் இருக்கக்கூடிய கோபுர கலசத்திற்கும் அந்த கோபுர கலசத்துக்கு கீழே இருக்கக்கூடிய மூலவர் சன்னதிக்கும் அந்த மூலவர் சன்னதியிலிருந்து இருக்கக்கூடிய இந்த கொடிமரத்திற்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். எந்த ஒரு செம்பு கப்பையோ அல்லது ஈபி சம்பந்தப்பட்ட மின்சார வசதியோ இல்லாமல் மிகப்பெரிய எளிமையாக பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கக்கூடிய அமைப்புகளை கொடுத்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது. இன்னைக்கு கால நேரம் பத்தல அப்படிங்கிறதுக்காக ஜனத்தொகை அப்படிங்கிற பெருக்கம் அதிகமாக இருக்கிறதுனால, எல்லோருமே ஏதோ ஒன்று வேணும் அப்படிங்கிற ஆசை அதிகமாக இருக்கிறதுனால, எல்லோருமே அதிகபட்சமாக கோயிலுக்கு போகிறதுனால ஒரே நேரத்தில் மூலவர் வந்து அந்த மாதிரி வழிபாடு பண்ண முடியாத அமைப்பு இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தமாக இருக்கிறதுனால நீங்கள் மூலவர்கிட்ட போக முடியாமல், மூலவர் சன்னதி போக முடியாமல் இருந்தால் கூட கொடிமரத்துக்கிட்ட நின்று கொடிமரத்தில் விழுந்து வழிபாடு வச்சுக்கிட்டாலே கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனுகிரக ஆசீர்வாதம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை ஆகம சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. ஆக மூலவர் சன்னதியை எந்த மாதிரி வழிபாடு வச்சுக்கிறீங்களோ அதற்கு இணையான மிகப்பெரிய அமைப்பு இந்த கொடிமரத்தில் கிடைக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது. ஆக கொடிமரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எந்த கோயிலில் எந்த சன்னதியில் எந்த மூலவரை நீங்கள் வழிபாடு வச்சுக்கிட்டாலும் திரும்பி வரும் பொழுது கொடிமரத்துக்கிட்ட தான் விழுந்து கும்பிடணுங்கிற விஷயத்தை ஆகம விதியை வச்சுருப்பாங்க. ஏன் அந்த கொடிமரத்தில் நீங்கள் விழுந்து உங்களுடைய நெத்தியோ அல்லது நெஞ்சோ அல்லது முட்டியோ நீங்கள் பணிஞ்சு பூமியில் பட்டு நீங்கள் விழுந்து கும்பிட்டீங்க அப்படின்னா இந்த உலகத்தில் எந்த மாதிரி நீங்கள் ஒளிஞ்சிருந்தால் கூட எழுந்து நிற்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மாட்சிமைகளை, மிகப்பெரிய அமைப்புகளை இந்த கொடிமரத்தை வழிபாடு நிச்சயமாக கொடுக்குது அப்படிங்கிறது உண்மை. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கோயில் கோபுரத்திற்கும் மூலவர் சன்னதிக்கும் கொடிமரத்துக்கும் சம்மந்தம் உண்டுன்னு சொன்னோம் இல்லையா? அதில் இன்னொரு விஷயம், இந்த கோபுர வழிபாடு அப்படிங்கிறது இந்த மூலவர் சன்னதியை கொடிமரத்தை வழிபாடு வச்சுக்கிட்டாலும் கோயிலிருந்து வெளியில் வரும் பொழுது அந்த கோபுரத்தை பார்த்து நீங்கள் நமஸ்காரம் வச்சுக்கிறது மிக மிக அமைப்பாக இருந்துகிட்டு இருக்கும்.
இந்த அமைப்பு சம்மந்தப்பட்ட சிறப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை நிறைய சொல்லிட்டு போயிட்டு இருக்கலாம். பொதுவாகவே ஆலய தரிசனம் பாவ விமோசனம் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படிங்கிற ஆகம பழமொழி இருந்துட்டு இருக்குது. ஆக இந்த கோபுரத்தை பார்த்து வழிபாடு வச்சுக்கிட்டாலும் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத உண்மையாகவே தெரிஞ்சுக்க முடியும். எல்லோருக்குமே வேலை பளு அதிகமாக இருந்துட்டு இருக்கிறதுனால, எல்லோருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நேரமின்மை அப்படிங்கிறது அதிகமாக இருந்துட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட முடியாத நிறைய பேர் கோயிலுக்கு வெளியில் வாகனத்தில் இருந்துகிட்டு இருக்குது. அதாவது இரண்டு சக்கர வாகனத்தில் இருந்துக்கிட்டே சாமியை பார்த்து வணக்கம் சொல்ல நமஸ்காரம் பண்ணக்கூட நேரம் இல்லாமல் ஒரு சலீட் வச்சுட்டு போகக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி காலம் வந்துட்டு இருக்குது. அதையும் நம்ம மறுக்க முடியாது. எது எப்படி இருந்தாலும் கோயிலுக்கு வெளியில் நின்று சுவாமியை பார்த்து ஒரு நமஸ்காரம் வச்சுட்டு மட்டும் போகாமல் அதே மாதிரி சாமிக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த கோபுர கலசத்தை பார்த்து நீங்கள் நமஸ்காரம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த உலகத்தில் கண்டிப்பாக உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட நன்மைகளை உண்மையாக சந்திக்க முடியுங்கிற விஷயத்தை உங்களுடைய வாழ்நாளில் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க முடியும்.
சார், கொடி மரத்தை வந்து ஏன் வழிபடுறோம் அப்படிங்கிறத சொன்னீங்க சார். சில பேர்த்துக்கு டவுட் இருக்கும் சார், கீழே விழுந்து கும்பிடுறது வந்து எந்த திசையிலேருந்து வந்து விழுந்து கும்பிட்டா நல்லது, எந்த திசையில விழுந்து கும்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும்.
இல்லை, கொடிமரத்தை வந்து விழுந்து பணிஞ்சு நமஸ்காரம் செய்யும் பொழுது நம்ம வந்து கிழக்கு பார்த்து நமஸ்காரம் செய்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்ருக்கும். அல்லது வடக்கு பார்த்து நமஸ்காரம் பண்ணுவதும் சிறப்பாக இருந்துகிட்ருக்கும். ஒரு சில கோயில்களில் இந்த கொடிமரத்துக்கு இப்படித்தான் வழிபாடு வச்சுக்கணும், இப்படித்தான் வணங்கணுங்கிற விஷயத்தை வந்து விதியாக வச்சுருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த கோயிலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மாற்றிக்க முடியும். கொடிமரத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து யதார்த்தமாக கும்பிடக்கூடிய, யதார்த்தமாக வழிபாடு வச்சக்கூடிய விஷயத்தில் கொஞ்சம் மாறுபட்டு இருந்தால் கூட கண்டிப்பாக சுவாமி உங்களை அரவணைக்கும், உங்களை வந்து காப்பாற்றும் அப்படிங்கிறத உறுதியாக இருந்துட்டு இருக்கலாம். தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு சில தவறுகள் நடந்தால் கூட சுவாமி வந்து உங்களை கண்ணை குத்துறதில்லை, உங்களை காப்பாற்றக்கூடிய அமைப்பில் தான் இருந்துட்டு இருக்கிறாரு. அதனால தான் அவருக்கு பெயர் கடவுள் அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதனால் தாராளமாக நீங்கள் வந்து கொடிமரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து விழுந்து வணங்கி வழிபாடு பண்ணுவது. இந்த உலகத்தில் நாம் எவ்வளவு தான் உயர்ந்திருந்தால் கூட தவழ்ந்து வந்த இந்த வாழ்க்கையில் வந்து நிமிர்ந்து நிற்கக்கூடிய மிகப்பெரிய தகுதியை கொடுக்கக்கூடியது இந்த கொடிமரத்து வழிபாடு அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் தெரிஞ்சுக்கலாம்.
சார், அப்போ கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி இந்த பெண்கள் விழுந்து கும்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு புரளிலாம் இருந்துச்சு சார், அது எந்த அளவுக்கு உண்மை?
பொதுவாகவே பெண்கள் விழுந்து கும்பிடுது அப்படிங்கிறது பெண்களுடைய நெத்தி இந்த பூமியில் படுற மாதிரி வந்து மண்டி போட்டு நமஸ்காரம் வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். நெட்ட நெடுக்க நம்ம பூமியில் விழுந்து வழிபாடு வச்சுக்கிறது அப்படிங்கிறது பெண்களுக்கு உகந்ததாக சாஸ்திரம் சொல்லி வைக்கல. ஆனால் அதே பெண்கள் வந்து முட்டி போட்டு மண்டியிட்டு உங்களுடைய நெத்தி பொட்டு, நெத்தி அப்படிங்கிறது பூமியில் படுற மாதிரி விழுந்து நமஸ்காரம் வச்சுக்கிறது மிக மிக நல்லது அப்படிங்கிற விஷயத்தை ஆகம சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்கு.
Super sir. So இன்னைக்கு வந்து கொடிமரத்தினுடைய சிறப்பு எப்படின்னு சொன்னீங்க, எந்த திசையில வந்து விழுந்து கும்பிட்டா நல்லதுன்னு சொன்னீங்க, பெண்கள் விழுந்து கும்பிடலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு தெள்ள தெளிவான விளக்கத்தை வந்து கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் நிறைய பேர்த்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற விருப்பம் இருக்கும். அப்படி விருப்பம் இருக்கிறவங்க கீழே ஸ்க்ராலில் போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த number only for the appointment. நிறைய பேர் இலவச ஆலோசனைக்காக முயற்சி பண்றீங்க. ஆனா இந்த இலவச ஆலோசனைங்கிறது எல்லாத்துக்கும் சாத்தியப்படாது அப்படிங்கிறத நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். மற்றபடி இந்த ஆன்மீகம் சார்ந்த தகவலை வந்து நீங்க இலவசமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.